Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு என்ன செய்வார்னு பார்ப்போம். கடந்த 1.5 வருஷமாக 4ல் ராகுவும் 10ல் கேதுவும் இருந்து தாய் சுகம் வாகனம் என்ற இடமாகிய 4ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்த்து சிலர் கடன்களில் மாட்டிவிட்டு நமக்கு மேலும் தனது பார்வை 2ஆம் இடமான குடும்பம், பேச்சு, தண்ட செலவுகள் இது மாதிரியான சிரமங்களை கொடுத்து வந்தது. மேலும் தனுசு ராசி அதிபதி குரு 6ல் ராகு பார்த்து தனக்கு வலுவிக்க கஷ்டங்களை தானே வரவழைத்து கொள்வார். மேலும் கேதுவும் தனது 3ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பதால் 12ஆம் இடத்தையும் பார்த்து தூக்கம் போச்சு, படுக்க போச்சு, சுகம் கிடைக்காது, வீண் விரத்தியும் செய்து வந்தது இது நாள் வரை. ஆகக்கூடிய ராகு கேது 4ல் 10ல் இருந்து நமக்கு நெகட்டிவ் தான் செய்தது இது நாள் வரையிலும். இனி 3ல் ஏற்கனவே 3ல் சனி ஆட்சி பெற்று பல யோகத்தை செய்து கொண்டு தான் உள்ளது. தற்போது ராகு 3ல் வந்து ராகுவும் சனியும் சேர்ந்து 3ல் பல வெற்றிகளை கொடுக்கும். ஆனால் 5ஆம் இடம் நமது ராசி ஆள் புத்தி கெடுக்கும். உஷார். தன் வீட்டை பார்ப்பதும் சிறு சிறு அலர்ஜி உபாதை கொடுக்கும். உஷார். அடுத்தபடியாக கேதுவும் 9லிருந்து 7ஆம் இடமான தொழில் சில சங்கடம் மற்றும் 11ஆம் இடத்தை பார்த்து மூத்த சகோதரம் மற்றும் லாபத்தை குறைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்பொழுது பொதுவாக தனுசு ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி 3, 6, 11 பாபக்கரங்கள் வந்தால் அபிலாசைகள் நிறைவேறும். அது மாதிரி 3ல் சனி ராகும் 11/5/2025 குரு 7ல் வந்து தனது 9ஆம் பார்வையாக பார்ப்பது வாழ்க்கையில் திருப்புமுனை, வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படுவதற்கு 9/3/2000 6/3/2025க்குள்ள நமக்கு பல நன்மைகளை செய்து கொடுத்துவிடும். இந்த சனியும் ராகும் குரு பார்ப்பது நமக்கு பெருங்கொண்ட யோகத்தை செய்யும், அபிலாசைகளை நிறைவுபடுத்தும். ஒரு மனிதன் சனி கர்மாகாரகன் யோகத்தை கொடுக்கும்போது மிகவும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யோகம் நடக்கும் பொழுது யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது. இந்த சனி யோகத்தை கொடுத்து நம்மளதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதில் யாருடைய சாபமும் வாங்காமல் பாதுகாத்து தனதை பக்குவப்படுத்தி வந்தால் ராகு கேது சனி நமக்கு பொறுமையாக இருந்து நமக்கு யோகத்தை செய்யும். ஆனால் அதற்கு மாறாக யோகத்தில் பழிபாவங்களை சுமந்தால் அடுத்த சனி பயிற்சி 4ஆம் இடத்துக்கு வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலை கெடுக்கும், நமக்கு பல இன்னல்களை கொடுக்க ஆரம்பிக்கும். பொதுவாக சனி நன்மையை செய்தால் அடுத்த பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருந்து தெய்வ சிந்தனையோடு இருந்து வந்தால் அடுத்த சனி நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்து பல நன்மைகளை செய்வார். ஆகையால் இப்பொழுது யோகத்தில் உள்ள சனியும் ராகும் 3இலிருந்து தனுசு ராசிக்கு குரு வேறு அது 11/5 பார்த்து பெரிய நன்மைகளை செய்ய போகிறார், அபிலாசைகளை நிறைவேற்றப் போகிறார். ஆகையால் யோகத்தை நன்றாக அனுபவியுங்கள். யார் மனசையும் புண்படுத்தாதீர்கள். எல்லோரையும் மரியாதை கொடுங்கள், மதிப்பு கொடுங்கள். இந்த சனி பகவானுக்கு எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் யோகத்தை அனுபவியுங்கள், அனுபவியுங்கள். மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் வர வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் செய்யும். ஆகையால் நமக்கு நன்மைகள் தான் நடக்கப் போகுது. நான் நமக்கு வணக்கம்.